ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான பதிவு உங்களுக்கு நான் போட போகிறேன். கொஞ்சம் பேசிடுறேன். பேசிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோ போடுறேன், பாருங்கள். நான் ஆஃபீஸ் விஷயமாக கடலூர் போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ விருத்தாசலத்தில் மழை, செம மழை. அந்த மழையில் ஒரு மாற்றுத்திறனாளி, ரெண்டு காலுமே முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி தண்ணியில், அந்த தண்ணி வந்து சொல்லக்கூடாத இடத்துல இருந்து தண்ணி வருது. அந்த தண்ணியில் ஊர்ந்துக்கிட்டு ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் அதாவது போகிறார். அது எந்த இடம்னா, இப்போ கடலூர்லேருந்து திருச்சிக்கு போகுதுன்னா பஸ்ஸு இன்னாகும் தெரியுங்களா, அந்த அர்ச்சனா ஹோட்டல் அதுக்கு முன் பக்கத்தில் அந்த தண்ணியில் ஊர்ந்துக்கிட்டு போகிறாரு. எனக்கே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, இதுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வீடியோ எடுத்தேன். யதார்த்தமாக தான் நான் வீடியோ எடுத்தேன். அந்த இடத்துல உண்மையிலே மனசார சொல்கிறேன், ஏன் பஸ்ஸில் வந்த ஒருத்தர், ஒரு தம்பி, அவரை போய் தூக்கிறதுக்காக போகிறார். தூக்க போகும்பொழுது அவர் என்ன சொல்கிறாரு, நான் அழுக்காயிட்டேன், நீங்கள் என்னை தூக்குனீங்கன்னா நீங்களும் அழுக்காயிடுவீங்க, என்னை நீங்கள் தூக்க வேணாம், நான் போயிடுறேன், நான் இப்படியே போயிடுறேன்னு சொல்கிறாப்புல. அந்த தம்பி அதுக்கு என்ன சொல்கிறாரு, பரவாயில்லைங்க, எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் மீறியும் வேண்டாங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்க, தூக்காதீங்க, வேணாங்கன்னு புடியாதமாக தூக்கிட்டு போய் அந்த இடத்துல, அந்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் நடக்கக்கூடிய இடத்துல இந்த ஒரு மனுஷனுக்கு மட்டும் மனிதாபிமானம் பொங்கி எழுந்து அவருக்காக உதவி பண்ணியிருக்கார். இந்த போல இந்த உதவி வந்து அவர் பண்ணினவருக்கு ஒரு நன்றிங்கிறத விட அந்த மாற்றுத்திறனாளிக்கு electric bike, motor cycle government ஃப்ரீயாகவே கொடுக்குது. அதை வாங்கி கொடுக்குற வரைக்கும் தயவு செய்து என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோவை இதில் நான் ஜாயின் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் மனசுக்கு உறுத்துச்சு அப்படின்னால் இதை ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த ஏரியா அமைச்சர்கள், சாரி அமைச்சர், எம்எல்ஏ, கவுன்சிலர், வார்டு மெம்பர்ஸ், பல வி விஐபிக்கெல்லாம் நடமாடக்கூடிய இடம்தான் அது. அவங்க பார்த்து கொஞ்சம் மனசு வச்சு அவருக்கு உதவி பண்ணுங்க. அவரை நான் ஏற்கனவே ஒரு நாள் பார்த்துருந்தேன். நான் தப்பாக நினச்சிட்டேன், தண்ணி போட்டுக்கிட்டு தான் அவர் படுத்திருக்காராட்டுக்கு, ட்ரெஸ்ஸை எல்லாம் சுருட்டிக்கிட்டு கால் நடக்க முடியாத ஆளாட்டுக்கு எனக்கு தெரியாது. அவர் தண்ணி போட்டுட்டு போதையில் கிடக்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் அன்றைக்கி மழையில் பார்க்கும்போது தான் தெரியுது அவர் மாற்றுத்திறனாளி, ரெண்டு காலுமே செயல் எழுந்து போச்சு, பெட்டக்ஸ் சூத்தால் நகர்ந்து போகிறார்.
பாவம். அதனால் அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணின மாதிரி இருக்கும். அந்த தூக்கிட்டு போனவருக்கு ஒரு சல்யூட்டு, என்னுடைய மனசார சொல்கிறேன் சல்யூட். அவருடைய ஏரியா, அவரை நான் பார்த்தேன். திரும்ப என் பஸ்ஸில் பின்னாடி வந்து உக்காந்தாரு. அவரை கூப்பிட்டு நான் யதார்த்தமாக தாங்க வீடியோ எடுத்தேன், நீங்கள் போய் அவரை தூக்குனீங்க, எனக்காக ஒரு பேட்டி கொடுக்க முடியுமா, நான் யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவர் சொல்லிட்டார், நான் பெருமைக்காக தூக்கலைங்க, மனசாட்சிக்காக தூக்கினேன். உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்தேனாக்கா அது வேறு மாதிரி போயிடும், அதனால் நான் வீடியோ கொடுக்கல, I don't like video அப்படின்னாரு. சரி உங்கள் பேரே சொல்லுங்கள் அப்படின்னேன். இல்லை பேரும் வேணாங்க, நான் பேரும் விரும்பலை, பரவாயில்ல நீங்கள் கேட்ட வரைக்கும் அப்படின்னாரு. எனக்கு அந்த இடத்துல இன்சல்ட்டிங்காக இருந்தாலுமே கூட தன்னை காட்டி காட்டிக்க கூடாது அப்படின்னு நினச்சார். அவர் விருத்தாசலத்திலிருந்து திட்டக்குடிக்கு உள்ளார தான் ஏதோ ஒரு ஊராக இருக்கணும் என்னுடைய கருத்து. நான் திட்டக்குடி வரைக்கும் பார்த்தேன், திட்டக்குடி இறங்கும் பொழுது பார்த்தேன், ஆள் இல்லை. அதனால் அவர் அந்த விருத்தாசலம் டு திட்டக்குடி ஏரியாவில் தான் அவர் இருக்கணும். அவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஜாயின் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே நடக்கிற நிகழ்ச்சியை பாருங்கள். இதே போல் வேறு ஒரு இடத்துல எங்கேயாவது நடந்துச்சு அப்படின்னால் உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி, சின்ன உதவியை பண்ணுங்க பண்ணுங்க. மாற்றுத்திறனாளி ரெண்டு காலுமே போயிடுச்சு, அவரால் என்ன பண்ண முடியும்? சாப்பாட்டு கூட சம்பாதிக்க முடியாது. ஒரு கடையில் போய் வேலை கேட்டால் கூட தரமாட்டாங்க. ஸோ அந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நம்ம தான் அந்த அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க, அந்த கடைக்காரங்களுக்கெல்லாம் பழகி போனதாக இருக்கலாம். நம்ம அவுட்டர்லேருந்து வரோம் இல்லைங்களா, புதுசாக இருக்கிறதுனால நமக்கு அது மனசு கேட்காத, ஏதோ உங்களால் முடிஞ்சது காசாக தந்தால் அது பிச்சையாயிடும். சாப்பாடாக கொடுங்க, பொருளாக கொடுங்க, உதவுங்க, ப்ளீஸ் உதவுங்க. வீடியோ ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள்.